ஏசாயா அறுபதாவது அதிகாரம் ஒன்றாவது இறைவார்த்தை. எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவருடைய மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. Praise the Lord. நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். ஆண்டவர் நம்மை எழ செய்ய போகிறார், ஒளி வீச செய்ய போகிறார் என்று சொல்லி நான் அறிந்து கொண்டேன். Praise the Lord. Praise the Lord. ஏனென்று சொன்னால், நான் முதலாவது நான் ஆண்டவரை தெரிந்து கொண்ட போது ஆண்டவர் என்னோடு பிரத்யட்சமாய் பேசின ஒரு வார்த்தை தான் இது. Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்ட போது ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லித்தான் என்னை அழைத்தார். அப்ப நான் அறிந்து கொண்டேன், இது இந்த வருடத்துல ஆண்டவர் மகத்தான காரியங்களை செய்ய போகிறார் என்று சொல்லி. Praise the Lord. நான் இந்த காரியத்தை பத்தி நான் தியானித்துக் கொண்டிருந்த போது, ஆண்டவரே, இந்த சகோதர சகோதரிகளுக்கு, வந்திருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு நான் என்ன சொல்ல வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக் கொண்டிருந்த போது ஆண்டவர் சொன்னாரே, எழு, ஒளி வீசு அப்படின்னு சொன்னால நமக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் ஆயிடுது. Praise the Lord. ஆண்டவர் என்னை ஒளி வீச செய்ய போகிறார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நாம உற்சாகப்படுகிறோம். Praise the Lord. உற்சாகப்படுகிறது நல்லதுதான். ஆனா அந்த ஒளி யாரு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு நீ விளங்கவை என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். Praise the Lord. Hallelujah. அந்த ஒளி யாரு அப்படின்னா, ஒன்று யோவான் ஒன்று ஐந்துல நம்ம படிக்கிற போது, கடவுள் ஒளியாய் இருக்கிறார், அவரிடம் இருள் என்பதே இல்லை. Praise the Lord. ஆண்டவர் எப்படி இருக்காருமா? ஒளியாய் இருக்கிறார், அவரிடம் இருள் என்பதே இல்லை. Praise the Lord. அவர்கிட்ட எங்க போயும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண என்ன பண்ண முடியாதுங்க, இருளை கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு ஆண்டவர் ஒளியாய் இருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, பார்த்தீங்கன்னா, எழு, ஒளி வீசு, உன்னுடைய ஒளி என்ன உனக்கு தோன்றியுள்ளது. Praise the Lord. ஆண்டவர் தான் நம்மை ஒளியாக மாற்ற முடியும். Praise the Lord. நாமளா என்ன பண்ண முடியாது, ஒளிய கொடுக்க முடியாது. Praise the Lord. நான் இந்த காரியத்தை நான் ஆராய்ந்து கொண்டிருந்த போது பார்த்தீங்கன்னா, என்னுடைய முதலாவது பார்த்தீங்கன்னா நான் ரட்சிக்கப்பட்ட புதிதுல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் பேசுற ஒரு வசனம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தைய நம்ம படிப்போம். நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். Praise the Lord. நாம் எப்படி இருக்கிறோமா? இந்த உலகிற்கு ஒளியாக இருக்கிறோம்.
அதுக்கப்புறம் அடுத்த வார்த்தை சொல்லுது, மலை மேல் இருக்கும் நகர் மறைவா இருக்க முடியாது. Praise the Lord. Praise the Lord. மலை மேல் இருக்கிற ஒரு நகர் எப்படி இருக்குங்களாமா? யார் பார்த்தாலும் தெரியும். Praise the Lord. அந்த நகரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலை மேல ஏதாச்சும் ஒரு ஆஹ் கட்டுனாங்கன்னு வச்சுக்கல, அது தெளிவா எல்லாத்துக்கும் தெரியும். எங்கிருந்து பார்த்தாலும் தெரியுற மாதிரி வச்சிருப்பாங்க. Praise the Lord. அதே மாதிரி நம்ம ஒளியாக இருக்கும்போது நம்ம எங்க இருந்தாலும் என்ன பண்ணுவோம்? ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. Praise the Lord. அதனால நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்கணும்? கவனமா இருக்கணும். Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் ஒரு இந்த இந்த வார்த்தையை நான் தியானிக்க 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 ஆண்டவர் ஒரு உவமை மூலியமாக எனக்கு ஆஹ் கற்றுத் தந்ததை நான் அறிந்து கொண்டேன். ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீதியின் சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லிட்டு. Praise the Lord. ஆண்டவர் எப்படி இருக்காருமா? நீதியின் சூரியனா இருக்கார். எப்பெல்லாம் ஒளி இருக்கு சொல்லுங்களேன்? எப்பவுமே ஒளி இருக்கா? பார்த்தீங்கன்னா சூரியன் இருந்தா ஒளி இருக்கு, அப்புறம் சந்திரன் வந்தா ஒளி இருக்கு. Praise the Lord. நாம ஆண்டவர் சொன்னாரு, நீதியின் சூரியனாக நான் இருக்கிறேன், நீ சந்திரனாய் இருக்கிறாய். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா எப்போ தானா என்ன பண்ண முடியாதுங்க? ஒளி தர முடியாது. நீதியின் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்திரன் மேல பட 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 பாத்தீங்கன்னா என்ன பண்ணும்? அந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சம் கொடுக்கும். அதே போல நீதியின் சூரியனாகிய நான் உன் மேல உதிக்க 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 பாத்தீங்கன்னா உன்னுடைய வெளிச்சம் எல்லாமே பிரகாசம் அடையும். Praise the Lord. நம்ம ஆண்டவருக்குள்ள பாத்தீங்கன்னா வருகிற போது, ஆண்டவரை ஆண்டவருக்குள்ள நம்ம இருக்கிற போது, நிலைத்திருக்கிற போது, நாம அந்த ஒளிய நம் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு நாம என்ன பண்றோங்க? பிரதிபலிக்கிறோம். Praise the Lord. Hallelujah. நமக்கும் ஆண்டவருக்கும் நடுவுல எப்போ இந்த உலகம் வருதோ, உலக காரியங்கள் வருதோ, அப்ப நமக்குள்ள என்ன வந்துருங்க? அந்த இருள் வந்துருது. Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் எனக்கு இந்த காரியங்களை கற்றுக் கொடுத்த காரியங்கள் எல்லாம் அதுனா நான் தியானிக்க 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 நாம் எப்படி ஆண்டவர்ல உறவு கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்தார். Praise the Lord. இன்னொரு வசனத்தை கூட படிங்க. ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறைவார்த்தை.
ஆனால் அவரது வார்த்தையை கடைபிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம் என அதனால் அறிந்து கொள்ளலாம். Praise the Lord. நம்ம ஆண்டவரோடு கூட எப்பவும் ஒரு தொடர்புல இருக்கணும்னு சொன்னா, அந்த சூரியன் எப்படி பாத்தீங்கன்னா அந்த சந்திரனோடு கூட தொடர்புல இருக்கிற போது எப்படி இருக்குதுங்க? பிரகாசமா இருக்குது. அதே போல நம்ம அவருடைய வார்த்தையை நம்ம கடைபிடிக்க ஆரம்பிக்கிற போது பாத்தீங்கன்னா அவருடைய அன்பு நம்மள நிறைவடைய செய்கிறது. அதனால நாம அவர்களதான் இருக்கிறோம் என்கிறத பாத்தீங்கன்னா அது என்ன பண்ணுதுங்க? எடுத்து காட்டுகிறது. Praise the Lord. Hallelujah. நம்ம அவர்களை நிலைச்சிருக்கணும்னு சொன்னா, அவருடைய அன்புல நம்ம நிலைச்சிருக்கணும்னு சொன்னா, அவருடைய அந்த ஒளி நம்ம மேல எப்பவுமே படணும்னு சொன்னா நம்ம ஒரு காரியத்தை செய்யணும். அது என்ன காரியங்க? அவருடைய வார்த்தைகளை என்றென்றைக்கும் கடைபிடிக்கிற ஒரு காரியத்தை நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் அவருடைய அன்பு நம்மள பரிபூர்ணமா இருக்குமா. பத்தாவது வசனத்தை படிங்க. தம் சகோதர சகோதரிகளிடம் அன்பு கொள்வோர் ஒளியிலே நிலைத்திருக்கின்றனர். Praise the Lord. பாருங்க, சகோதர சகோதரிகளிடத்துல அன்பு செய்கிறவங்க அந்த ஒளியில நிலைச்சிருக்கிறாங்கம்மா. அந்த அன்பு எப்படி வருங்க? நம்ம ஆண்டவருடைய வார்த்தையில நம்ம நிலைத்திருக்கிற போதுதான் அந்த அன்பு நம்மளோட உள்ள உள்ளத்துல இருக்கும். அப்பதான் நம்ம பிறரை அன்பு செய்ய ஆரம்பிப்போம். Praise the Lord. Hallelujah. இதுதான் காரியம், இதுதாங்க காரியம். ஆண்டவருடைய அந்த ஒளி நம்ம மேல உதிக்கணும்னு சொன்னா நம்ம அவருடைய வார்த்தைகளை நம்ம கடைபிடிக்கிறவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய காரியத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். பாருங்க, இப்போ நம்ம தெளிவா தெரிஞ்சிட்டோம் எப்படி அந்த ஒளி நம்ம மேல வருதுன்னு சொல்லி. Praise the Lord. அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை படிங்க. எதற்காக ஆண்டவர் இந்த ஒளியை நம்ம மேல வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். Praise the Lord. இதோ பூவுலகை இருள் மூடும், கார் இருள் மக்கள் இனங்களை கவ்வும். ஆண்டவரோ உன் மீது எழுந்தருளுவார், அவரது மாட்சி உன் மீது தோன்றும். Praise the Lord. Hallelujah. எதுக்காக நம்ம மேல ஒளியை வைக்கிறார் தெரியுங்களா? எதுக்காக நம்மை தெரிந்தெடுத்து நம்முடைய ஒளியை மாற்றாரு தெரியுங்களா? இந்த உலகம் எப்படி இருக்குங்கம்மா? இருளுக்குள் இருக்கிறது. ஹல்லேலூயா.
இந்த மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்கம்மா? கார் இருளுக்குள்ளாக இருக்கிறாங்க. கார் இருள்னா என்ன தெரியுங்களா? நம்ம தடவி பார்த்தாலும் ஒண்ணும் தெரியாது. அதுதான் கார் இருள். அந்த கார் இருளுக்குள்ளாக நம்ம எப்படி வச்சிருக்காங்கம்மா? ஒளியா வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. நாம அந்த ஒளியை என்ன பண்ணுங்க? பற்ற வைக்க வேண்டும். Praise the Lord. நம்ம ஒளியை பற்ற வைக்க வேண்டும் என்று சொல்லித்தான் நம்ம எல்லாம் தெரிந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா இருள் இருக்கு. மக்கள் மக்களிடத்துல வந்து எப்படி இருக்குதுங்க? கார் இருள் இருக்குது. அதனால இந்த பூமிக்கு நம்மை ஒளியாக, மக்கள் இனங்களுக்கு நம்மை ஒளியாக ஆண்டவர் வைத்து தம்மை அந்த மக்களுக்கு வெளிப்படுத்தும்படிதான் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படித்தான் நம்மளை எல்லாம் தெரிந்தெடுத்திருக்கிறார். அதனால ஆண்டவருடைய ஒளி நம்ம மேல வரும்போது என்ன ஆகுதா? மூணாவது வசனத்தை படிங்க. பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடை போடுவர். Praise the Lord. Hallelujah. நம்ம ஒளியா இருக்கும்போது நாம போய் பிரதர் இந்த காரியத்தை நீங்க தெரிஞ்சுக்கங்க, அந்த காரியத்தை நீங்க தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி தேவையில்லை. அவங்களே என்ன பண்ணுவாங்க? நம்ம இடத்துல வருவார்கள். Praise the Lord. இந்த ஒளி என்னை வழி நடத்தும், இந்த ஒளி என்னை வழி நடத்தும், இந்த ஒளி என்னை நல்ல காரியத்துல வழி நடத்தும் என்று சொல்லி நம்ம நோக்கி வர ஆண்டவர் உதவி செய்வார். Praise the Lord. Hallelujah. இந்த காரியத்துக்கு தான் நம்மை ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். Praise the Lord. ஆண்டவர் என்னை பிரகாசிப்பிக்க போகிறார். Praise the Lord. நாம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பார்த்தீங்கன்னா எல்லா நேரத்திலும் நம்ம அந்த காரியத்துல நம்ம ஒழுங்கு கிரமமாய் நடக்கிற போது ஆண்டவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுவார். Praise the Lord. Hallelujah. அடுத்த காரியத்துல நம்ம பார்க்கும் போது நாம இன்னொரு வார்த்தையை கூட நாம் படிப்போம். இது நாம சொன்ன பார்த்தீங்கன்னா கார் இருள் என்று சொல்லி. கார் இருள் ஏன் வருது? ஜனங்கள் பாத்தீங்கன்னா ஏன் கார் இருள்ல இருக்கிறாங்க? ஏன் பூமி கார் இருள்ல இருக்கு? நாம என்ன காரியத்துக்காக ஆண்டவர் நம்ம மேல வைக்கிறாருன்னு சொல்லி நாம பார்த்தோம் என்று சொன்னா பாத்தீங்கன்னா மார்க்கு ஒன்று பதினஞ்சுல நாம படிக்கும் போது ஆண்டவர் நம்முடைய ஊழியத்தை தொடங்குகிற போது ஒரு காரியத்தை செய்கிறார். காலம் நிறைவேறி விட்டது, இறை ஆட்சி நெருங்கி வந்து விட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். Praise the Lord.
நாம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு காரியம், அந்த ஜனங்களுக்கு நாம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு காரியம், காலம் நிறைவேறி விட்டது, கடவுள் அரசு நெருங்கி விட்டது, மனம் திரும்பி நீங்கள் நற்செய்தியை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம அறிவிக்கக்கூடிய ஒரு நற்செய்தியாளர்களாகத்தான் நம்மை வைத்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. நம்ம இந்த காரியத்தை நம்ம செய்கிற போது பாருங்க, அங்க ஒரு மன மாற்றம் உண்டாகும். நம்ம இந்த ஒளி பாத்தீங்கன்னா அவர்களுக்குள்ளாக கடந்து செல்லுவோம், அவர்களும் ஒளியா மாறுவாங்க. அப்படின்னா எல்லா காரியங்களையும் ஆண்டவர் மாற்றி வழி நடத்துவார். Praise the Lord. நான் இன்றைக்கு ஒரு காணொளியில நான் ஒரு செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த போது அந்த செய்தியில சொன்னாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாவது வருட வருடத்துல இந்த நியூயார்க் சிட்டியில எல்லா காரியங்களும் எல்லா காரியங்களும் அதுனா திவாலாகி போயிடுச்சு. எல்லா பிசினஸ் டவுன் ஆயிடுச்சு. இருபத்தி இரண்டு பேங்க் பார்த்தீங்கன்னா மூடப்பட்டது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ஆனா அந்த நேரத்துல ஒரு சகோதரன் ஆண்டவருடைய இந்த இந்த ஒளியினால நிரப்பப்பட்டு என்ன செய்தார் தெரியுங்களா? எல்லாரையும் அழைத்தான். எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, நாம ஆண்டவரிடத்துல நாம் ஜெபம் பண்ணுவோம். Praise the Lord. Praise the Lord. எல்லாம் திவால் ஆயிடுச்சு. நீங்க போட்ட காரியம் எல்லாம் திவால் ஆயிடுச்சு. நீங்க பண்ணின முயற்சி எல்லாம் திவால் ஆயிடுச்சு. நீங்க எல்லா காரியத்தையும் பண்ணி பார்த்துட்டீங்க, எல்லாம் திவால் ஆயிடுச்சு. இப்ப ஆண்டவரை நம்புங்க, ஆண்டவரை நம்புங்க, ஆண்டவரிடத்துல வாங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி பாருங்க, அந்த சகோதரன் அவர்களை எல்லாம் அழைத்து ஜெப கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார். மூன்று மாதங்கள், நான்கு மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஆனது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்துல அவர்கள் ஒரு இடத்துல கூடி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான்காவது மாதம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வழிவாசலை திறக்க ஆரம்பித்தார். Praise the Lord. Hallelujah. அந்த திவாலான எல்லா காரியங்களும் என்னாச்சுங்க, எல்லாம் மாற ஆரம்பித்தது. எல்லா காரியங்களும் ஒழுங்காய் மாறின, எல்லா பேங்குகளும் திறக்கப்பட்டன. இப்ப அந்த காரியம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த காணொலியில நான் பார்த்தேன். Praise the Lord.
இதெல்லாம் எப்படி நடந்ததுங்க? ஆண்டவரை அறிவிக்கிற அந்த மகன் அந்த இடத்துல இல்லைன்னு வச்சுக்கல, என்ன ஆயிருக்கும்? நியூயார்க் சிட்டியே இன்னைக்கு இருந்திருக்காது, இருந்திருக்காது. ஆனா அந்த மகனை கொண்டு அந்த ஜனங்களை எல்லாம் ஆண்டவர் அண்டை திருப்பி என்ன பண்ணாரு? ஆண்டவர் அங்கு வெற்றி சிறந்தார். Praise the Lord. ஆண்டவர் ஆண்டவருடைய ஒளி அந்த நியூயார்க் பட்டணத்துல உதிக்கும்படியாய் செய்தார். அதனால பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களும் மாறி இன்றைக்கு ஒரு வல்லரசு நாட்டுல இதுல ஒரு பெரிய ஒரு சிட்டியாக இந்த நியூயார்க் சிட்டி இருக்கிறது. Praise the Lord. Hallelujah. Hallelujah. இது போலதான் இது போலதான் அறிவிக்கிற ஆன்மாக்கள், அறிவிக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா எழுப்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வருஷத்துல நீங்க யாருக்கெல்லாம் இந்த காரியத்தை அறிவிக்க முடியுமோ அவர்களுக்கெல்லாம் அறிவிங்க. அதுனா பவுல் சொல்றாரு, இது என் மேல் விழுந்த கடமை, இது என் மேல் விழுந்த கடமை, அதனால நான் அறிவிக்காம போனா எனக்கு ஐயோ என்று சொல்லி அப்படின்னா அவர் சொன்னது போல நீங்களும் ஒரு பிரதிக்கினை எடுங்க. இன்னைக்கு நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ நான் யாருக்கெல்லாம் அறிவிக்க வேண்டுமோ அவங்களுக்கெல்லாம் அறிவிப்பேன், ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு நான் அறிவிப்பேன் என்று சொல்லி இன்றைக்கு நீங்க உறுதியா நீங்க பிரதிக்கினை எடுக்கும் போது ஆண்டவர் உங்களை ஒளியாக பயன்படுத்தி ஆண்டவர் எல்லா காரியங்களையும் உங்களை கொண்டு செய்வார். Praise the Lord. Hallelujah. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஆமென். இரண்டாவது காரியம் நம்ம படிப்போம். எசேக்கியேல் ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தை. ஆண்டவர் அவரை நோக்கி, நீ எருசலேம் நகரெங்கும் சுற்றி வந்து அதில் செய்யப்படும் எல்லா அருவருக்கத்தக்க செயல்களுக்காகவும் பெருமூச்சு விட்டு புலம்பும் மனிதர்களின் மேல் நெற்றியில் அடையாளம் என்றார். Praise the Lord. பாருங்க, ரெண்டாவது காரியம், நம்ம முதலாவது அறிவிக்கணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்முடைய தேசத்துல நம்முடைய உலக காரியங்கள்ல காணப்படுகிற அருவருப்புகளுக்காக நம்ம என்ன பண்ணணுமா? பெருமூச்சு விட்டு அழுகிற ஜனங்களாக, அந்த ஜனங்களுக்காக திறப்பின் வாசலில் நின்று போராடுகிற ஜனங்களாக மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். Praise the Lord. இதற்காகத்தான் ஆண்டவர் வந்து என்ன வச்சிருக்காரு? நம்ம மேல அந்த ஒளியை வச்சிருக்கிறாரு. Praise the Lord. Hallelujah. வேற எதுக்கு வைக்கலீங்க? நம்மள உயர்த்தணும், நம்மளுடைய பெயரை வந்து பார்த்தீங்கன்னா மேன்மைப்படுத்தணும் பார்த்தீங்கன்னா அதுக்காக ஆண்டவர் வைக்கல.
Praise the Lord. எப்படின்னா இந்த மாதிரி காரியத்தை செய்ய பார்த்தீங்கன்னா நம்மளை ஆண்டவர் பயன்படுத்தும்படியாதான் அந்த ஒரு உயர்வை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. வேற எதுக்கும் இல்ல, வேற எதுக்கும் இல்ல. ரெண்டு காரியம் தான் நம்ம அவரை அறிவிக்கணும். அந்த அழிந்து கொண்டிருக்கிற அந்த ஜனங்களுக்காக நம்ம போராடி ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்மளை வச்சிருக்கிறார். Praise the Lord. Hallelujah. Sadhu Sundar Singh அவருடைய வாழ்க்கை வரலாறு நான் பார்த்தீங்கன்னா கேட்டுக்கொண்டிருந்த போது ஆண்டவரை அறியாத அந்த சாது சுந்தர் சிங் ஒரு சீக்கிய மதத்துல பிறந்த அந்த மகன், ஆண்டவருடைய ஜனங்களுக்கு எதிரான அந்த மகன் ஒரு நாள் உண்மையான தெய்வத்தை நான் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி, இல்லையே நான் என்னுடைய உயிரை மறித்து மறித்து நான் இறந்து விடுவேன் என்று சொல்லி ஒரு முடிவெடுத்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாராம். இன்றைக்கு பனிரெண்டு மணிக்குள்ள உண்மையான கடவுள் இருந்தா அவர் என்னை சந்திக்கட்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணும் போது இயேசு அவருக்கு முன்பாக பிரத்யட்சமாய் தோன்றி, நானே உண்மையான கடவுள், உனக்கு சமாதானத்தை அருளி செய்கிறவர் என்று சொல்லி தன்னை தாமே வெளிப்படுத்தினார். அது அப்ப வந்து அவர் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அந்த ஒளியின் பிள்ளையாக மாறினார். Praise the Lord. அதுக்கப்புறம் தான் போராட்டமே. Praise the Lord. நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா மாற பாத்தீங்கன்னா மாறக்கும் போராட்டம் இருக்கும், மாறின பிறகும் போராட்டம் இருக்கும். Praise the Lord. Hallelujah. அதனால போராட்டத்தை கண்டு என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. சிஸ்டர் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? நாம ஒரு கிளாஸ்ல இருந்து அடுத்த கிளாஸ்க்கு போனா டெஸ்ட் இருக்கும். நம்ம ஆண்டவர் வந்து நம்மளை உயர் படிப்படியாக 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 ஆண்டவர் நம்மை உயர்த்த வேண்டும் சொன்னா ஒவ்வொரு ட்ரையல்ஸ் அண்ட் ட்ரபிள்ஸ் வழியா ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு ஒரு சில காரியங்களை கற்றுத்தந்து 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 நம்ம மேல ஒரு அபிஷேகத்தை வச்சு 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 என்ன பண்றாரு, வழி நடத்துகிறார். ஹல்லேலூயா. அதே போலதான் இவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட போது எல்லாம் சொன்னாங்களா, நீ அந்த மரத்தை விட்டு வந்துரு, வேண்டாம் வேண்டாம் இது வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அவரு கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க மாமா வந்தாரு, தம்பி இங்க வா, நான் உன்னை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடு பூரா பார்த்தீங்கன்னா பணம், தங்கம், வைரம், வைடூரியம் எல்லா காரியங்களையும் காட்டி இதெல்லாம் உனக்கு தருகிறேன், இயேசுவை மறுதளிச்சு அப்படின்னாராமா. நான் உங்களை என்ன பண்ணிருவோம்? Praise God. ஆண்டவர் என்னை இந்த மாதிரி மனுஷன் அடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம போயிருப்போம்னு நினைக்கிறேன். ஆனா அவர் சொன்னாரு, no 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 no, எனக்கு இதெல்லாம் முக்கியம் கிடையாது, எனக்கு இயேசுதான் முக்கியம். Praise the Lord. Hallelujah. நமக்கும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் நம்ம நம்மையும் இயேசுவையும் பிரிக்கிற காரியங்கள் வரும். அப்ப நாம சொல்லணும், நோ நோ, இயேசு மாத்திரமே எனக்குள்ளாக இருக்க முடியும், இயேசுவை மாத்திரமே நான் பின்பற்ற முடியும் என்று சொல்லி நாம அந்த காரியத்துக்கு நம்ம அர்ப்பணிச்சோம்னு சொன்னா, அது முதல் ஆண்டவர் இந்த சாது சுந்தர் சிங்க ஆண்டவர் பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. இவர் அங்கெல்லாம் எங்கெல்லாம் ஆண்டவருடைய வாசல் திறக்கவில்லையோ அங்கெல்லாம் போய் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவித்தார். திபெத் பாத்தீங்கன்னா நேபாளம் அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கார் இருள் சூழ்நிலைகள் தான். ஆனா அங்கெல்லாம் சென்று ஆண்டவருடைய வார்த்தை அறிவித்தார். அங்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை ஆண்டவர் கொண்டு வந்தார். இவரை பார்க்கிறவங்க எல்லாம் என்ன என்ன தெரியுமா சொன்னாங்க? இயேசு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, இயேசு வந்திருக்கிறார், இயேசு வந்திருக்கிறார் என்று சொல்லி பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதே போல நம்மை பார்த்து யாராச்சும் சொல்ல முடியுமா? ஐயோ, இவர்ல நான் இயேசுவை பார்க்கிறேன், இவர்ல நான் இயேசுவை பார்க்கிறேன் என்று சொல்ல முடியுமா? அந்த காரியத்துக்கு நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம வருகிற நாட்கள்ல நம் இயேசுவை பிரதிபலிக்கிற பாத்திரங்களாக மாறுவோம். நம்ம சாது சுந்தர் சிங் மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா இடர்பாடுகளிலும் நம் ஆண்டவரை நாம முன்வைத்து ஓடி ஆண்டவருக்கு பணி செய்வோம். எல்லா இருளில் உள்ள ஜனங்களை நம்ம அந்த ஒளியில கொண்டாடுவோம். ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். Praise the Lord. Thank you, Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையில அப்பா நீ சொன்ன இந்த காரியத்தை மாத்திரம் நான் சொல்லி இருக்கிறேன். ஆண்டவரே, அப்பா இந்த காரியத்துக்கு தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் மேலாக உம்முடைய பலன் இறங்கி வருவதாக, உம்முடைய ஒளி இறங்கி வருவதாக. இயேசு என்கிற ஒப்பற்ற நாமத்தினால ஆண்டவரே உம்மை அறிவிக்கிற பாத்திரங்களாக, ஆண்டவரே அருவருக்க தக்கதான காரியங்களை செய்கிற அந்த மக்களுக்காக திறப்பின் வாசலில் நின்று ஜெபிக்கிற ஆண்டவரே ஜனங்களாக ஆண்டவரே ஒவ்வொருவரை நீர் மாற்றுவீராக. இதற்கு அர்ப்பணித்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் மேலாக உம்முடைய கிருபைகள் இறங்கி வருவதாக, உம்முடைய பலன் இறங்கி வருவதாக, உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையின் அபிஷேகம் இறங்கி வருவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். Thank you, Lord. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு மேலாக உம்முடைய ஆவியானவருடைய உன்னதத்தின் பலன், உன்னதத்தின் பலன், உன்னதத்தின் பலன் ஆண்டவரே இறங்கட்டும். ஆண்டவரே அப்பா எல்லா காரியங்களையும் நீங்க பொறுப்படுங்க. ஆண்டவரே வரும் காலத்துல ஆண்டவரே இவர்கள் ஒளி ஓ உலகிற்கு ஒளி தருகிற ஒரு மகனாக, மகளாக ஓ நீர் மாற்றுவீராக. இவர்களை பார்க்கிறவர்கள் இயேசுவிலுள்ள பார்க்க நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் சொல்லி ஜெபிக்கிறோம். ஒரு மறுரூபத்தின் ஒரு அனுபவம் ஆண்டவரே இந்த வேளையில உண்டாகட்டும் என்று நாங்கள் சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. இதை அப்படியே செய்து முடிக்க போகிற தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சகல துதிகளும் மகிமை யாவையும் உமக்கு செலுத்துகிறோம்.